வெற்றிவேல் முருகனுக்கு கரோர எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்து வருஷப்படி பாடல் 633 முலையை மறைத்து என துவங்கும் கழுகுமலை தத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டான் திருடிலும் கழுகுமலை அமர் பெருமாளின் திருடிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா பொதுமகளிர் உறவு நீங்க அருள்வாய் என்று வேசைகள் உறவர பாடப்பெற்ற பாடல். தனதன தத்த தனத்ததானன தனதன தத்த தனத்த தானன தனதன தத்த தனத்த தானன தனதான என்ற அற்புதமான சந்த குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். முலையை மறைத்து திறப்பர், ஆடையை நெகிழ உடுத்து படுப்பர், வாயுதழ் முறைமுறை முத்தி கொடுப்பர், பூமலர் அணை மீதே அலைய குலைய கொட்டணைப்பர், ஆடவர் மனவலியை தட்டடிப்பர், மால்பெரிது அவர் பொருளை கைப்பறிப்பர், வேசைகள் மன உறவாமோ. தலைமுடி பத்து தெரித்து ராவணன் உடல் தொலை பட்டு துடிக்கவே ஒரு தனுவை வளைத்து தொடுத்த வாழியன் மருகோனே கலைமதி அப்பு தரித்த வேணியர் உதவிய வெற்றி திருக்கை வேலவ கழுகுமலைக்குள் சிறக்கமேவிய பெருமாளே. முலையை மறைத்து திறப்பர், ஆடையை நெகிழ உடுத்து படுப்பர், வாயுதல் முறை முறை முத்தி கொடுப்பர், பூமலர் அணை மீதே. கொங்கையை மூடி திறப்பார்கள், ஆடையை தளர உடுத்து படுப்பார்கள், வாயுதழ் உருளையும் முத்தத்தை முறை முறை மாற்றி மாற்றி கொடுப்பார்கள். அழகிய அல்லது பொலிவுள்ள மலர் படுக்கையின் மீது அலை குலைய கொட்டு அணைப்பர், ஆடவர் மனவலியை தட்டடிப்பர், மால் பெரிது அவர் பொருளை கைப்பறிப்பர், வேசைகள் உறவாமோ. மலர் படுக்கையின் மீது நிலைகுலையை கொண்டு அணைப்பார்கள், ஆண்களின் மனோதடத்தை கலங்க வைப்பார்கள், மோகமயக்கம் பெரிதாக தந்து அவர் பொருளை கையில் பறிப்பார்களாகிய வேசைகளின் உறவாமோ ஆகாது என்றபடி இரண்டாவது பதிவு போறார். இதுவும் நான்கடி பாட்டு, போன பாடல் மாதிரியே. தலைமுடி பத்து தெரித்து ராவணன் உடல் தொலை பட்டு துடிக்கவே ஒரு தனுவை வளைத்து தொடுத்த வாளியன் மருகோனே. ராமாயணம். தலைமுடி பத்தும் தெரிப்புண்டு சிதறுண்டு ராவணனுடைய உடல் துளைபட்டு துடித்திடவே ஒப்பற்ற வில்லை வளைத்து செலுத்திய அம்பினாம் ஸ்ரீராமர் என்ற திருமாலின் மருமகனே. கலைமதி அப்பு தரித்த வேணியர் உதவிய வெற்றி திருக்கை வேலவ கழுகுமலைக்குள் சிறக்கமேவிய பெருமாளே. கலை அதாவது ஒற்றை கலையில் நின்ற சந்திரன், கங்கை, அது நீர் இவைகளை தரித்த சடையரான சிவபெருமான் அளித்த வெற்றி திருக்கை வேலவனே, கழுகுமலையில் சிறப்புடனே வீற்றிருக்கும் பெருமாளே, வேசைகள் உறவாமோ. இந்த பாட்டில் அலை குலைங்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி முதல்ல முத்தி கொடுப்பார்கள். முத்தினா முத்தம், மணிவாயில் முத்தி தர வேணும் பாருங்க. அந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கணும், சுவாமிமலை திருப்புகழ். அடுத்தது அலை குலைய அப்படின்னா நிலை குலைய. அடுத்தது கொட்டு அணைப்பருங்கிறார். அதாவது இந்த கொட்டு அணைப்பருங்கிறது கொண்டு அணைப்பர். அடுத்தது கலைமதி அப்பு தரித்த வேணியர். இது வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு. தக்கன் தனது 27 பெண்களையும் சந்திரனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தான். கார்த்திகை ரோகிணி என்ற பெண்கள் எடுத்து சந்திரன் அதிக ஆசை காட்டின காரணத்தால் ஏனைய பெண்கள்லாம் தக்கன்ட்ட முறையிட தக்கன் உன் கலைகள் எல்லாம் தேய்ந்தோடியன்னு சந்திரனை சபிச்சுட்டான். சந்திரனுடைய கலைகள் அவ்வாறே தேய ஒரு கலை எஞ்சின்ற சமயத்தில் சிவபெருமானை வேண்ட அவர் திங்களை தமது ஜடாமுடியில் சடையில் சூடிக்கிட்டார். அதனால தக்கனுடைய சாபம் சாராது, அந்த ஒரு கலை தேயாது எஞ்சின்றது. எம்முடி சேர்த்திய சிறப்பால் அந்தமில்லை இக்கலைங்கிறார் கந்தபுராணத்தில் சந்திரன் சாபப்படலத்தில் 44வது பாட்டு. இதைத்தான் சொல்றாரு. கலைமதி அப்பு தரித்த வேணியர் உதவிய, அவனுக்கு உதவி பண்றார், அதை சொல்றார். வெற்றி திருக்கை வேலவ கழுகுமலைக்குள் சிறக்கமேவிய பெருமாள். இப்போ இந்த பாடலில் அலைகுலைய கொட்டணைப்பு, அலைகுலைனா நிலைகுலைய, நிலைவலம் வல்லன் அல்லன் நேர்மையை நினைய மாட்டான் சிலைவலம் கொண்ட செல்வன் சீரிய கைலை தன்னை தலைவலம் கருதி புக்கு தாக்கினான் அந் தன்னை என்று அலைகுலை ஆக்குவித்தார் அவழி வனலூராரே அப்படிங்கிறார் அப்பர். கொண்டுங்கிற சொல் தான் சந்தத்தை நோக்கி கொட்டுன்னு வந்தது. தலைமுடி 10 தெரித்து ராவனுடைய 10 தலைகளை ஸ்ரீராமர் ஒரு கணையால் அறுத்து தள்ளினார். பெண்ணாசையால் அவன் குலம் முழுதும் அழிய தானும் அழிஞ்சு போயிட்டான். கலைமதி இந்த கதையை தான் சொன்னோம். சந்திரனுடைய கதையை சொல்லிட்டார். அதுக்காக தான் சொன்னார். ஒவ்வொரு கலையாக தேவைப்பட்ட சந்திரன் எங்கும் போய் பயன் கிடையில. கடைசியில் கைலைமலைக்கு போய் உமாபதி சரணடைஞ்சான். அந்த ஒரு கலையை சிரத்தில் சூடி இந்த ஒரு கலை அழியாது அப்படின்னு கூறி அருள் புரிந்தார் அரணார். அதை சொல்றார். அப்படிப்பட்ட சிவனார் மகிழ்ந்த, அதாவது சிவனார் வேணியர் உதவிய வெற்றி திருக்கைவேல் உடைய கழுகுமலை அமர்ந்த பெருமாள்கிட்ட கேட்கிறார். கழுகுமலை கந்தவேளே கணிகேர் உறவு ஆகாது, அது தீர அருள் செய்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டான் திருடலும் கழுகுமலை அமர் பெருமாள் திருடலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.